அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு 4-5 தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரலாக என்ன அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஹிஜாப் அணிந்து கொண்டு ஒரு புல்லட் மாதிரி ஒரு பைக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து உம்ரா சவுதிக்கே போகிறாங்க. சென்னையிலேருந்து சவுதிக்கே வந்து நான் போகிறேன், எதுக்குன்னா நான் வந்து உம்ரா செய்ய போகிறேன், இஸ்லாத்தினுடைய சுன்னத்தான வணக்கத்தை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதில் என்ன விஷயத்த மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியெல்லாம் இங்கேருந்து போகலாம், எப்படி அப்ரூவ்டு வாங்கி நம்ம இங்கேருந்து பெங்களூர் போய் இங்கே பைக்கை நிப்பாட்டிட்டு கப்பல் அப்படி துபாய், துபாயிலேருந்து அப்படி அங்கே போகிற மாதிரி சவுதிக்கு போகிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த நான் வந்து பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களும் போகணும் அப்படின்னா எப்படி எப்படிலாம் அப்ரூவ்டு வாங்கணும், அப்படி அப்ரூவ்டு வாங்கிட்டு நீங்கள் தைரியமாக இங்கேருந்து போகலாம், மார்க்க கடமை நிறைவேற்றுறதுக்கு இங்கேருந்து போகலாம். அவங்க வந்து பேருக்காக புகழுக்காக போடுறாங்களா, அல்லது வந்து எல்லாருக்கும் தெரியணும், இந்த விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேர்க்கணும், இந்த மாதிரி எல்லாரும் போகணும் அப்படிங்கிறக்காக போறாங்களா அப்படிங்கிறது அல்லாவுக்கும் அவங்களுக்கும் உள்ளது. உள்ளத்தறிகிறவன் அல்ல. இன்னல்லாஹ அலா குலூபுகும், அல்லாஹ் தான் உள்ளத்தை பார்க்குறவன் தான் அல்லாஹ். அப்ப இப்படி இருக்கும்போது இதுல என்ன விஷயம் வருது அப்படின்னா, இப்படி முன்மாதிரியா எடுத்து ஒருத்தவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னா, இவங்களை பார்த்து இன்னொரு 10 பேர் போனாங்க அப்படின்னா, இது வந்து இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டதை நீங்க செய்றீங்க. ஆனா
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 வாட்ஸ்அப் மட்டும்.
இப்படி போறது அனுமதிக்கப்பட்டதா? சிலர் சிங்க பெண் அப்படி இப்படின்லாம் போடுறாங்க. சிங்க பெண்ணும் போகக்கூடாது, சிங்க ஆணும் போகக்கூடாது. பாதுகாப்பை உறுதி செய்யப்படாம இப்படி போறத மார்க்கம் தடை செய்கிறது. மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த அடிப்படையில நீங்க சென்றால் மாத்திரம்தான் அந்த அமலுக்கு அல்லாவிடத்திலே கூலி கிடைக்கும். இப்படி ஒரு விஷயத்தை நீங்க முன்மாதிரியை உண்டு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க, உலகத்துலயும் இது ஒரு பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் வந்து இது பாதுகாப்பு கிடையாது. மார்க் அடிப்படையிலையும் இது கூடாது. எப்படி சொல்ல வரோம் அப்படின்னா, இவங்க சில பேர் எந்த ஹதீஸ் எடுத்துட்டு போவாங்கன்னா, ஹலரல் மவுத் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு பெண்மணி ஹஜ் செய்ய ஹரம் ஷரீஃபுக்கு வர்றாங்க. இதை ஒரு சஹாபி மென்ஷன் பண்ணி தனியாக செல்லலாம், அதாவது ஓனா ஈனாய் கடிச்சிருமேன்னு தான் பயப்படுவாங்களே தவிர, அங்க வந்து எவனு வந்து அந்த பெண்ணை வந்து தொற்றுவானோ, அந்த பெண்ணை வந்து அபகரிச்சிருவானோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு அங்க பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதுனால அந்த ஹதீஸின் அடிப்படையில கூடும். தனியா போலான்னு எடுத்துக்கலாமா? இதை வச்சு பாதுகாப்பு எப்படிப்பட்டது, இப்ப இந்தியாவில் உள்ள சூழல் எப்படி இருக்கிறது, பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதாக இருக்கிறதா? அண்ணல் காந்தியடிகள் என்ன சொன்னாங்க, உமர் அலில்லா அவங்களுடைய ஆட்சியை இங்க கொண்டு வரணும். அப்ப எந்த ஒரு பெண்மணி வந்து தன்னந்தனியாக நகையை போட்டு கூட்டி நம்ம நாட்டில் நடமாடுறாலோ அப்பதான் சுதந்திரம். துபாயில அப்படி நடமாடலாம். துபாய் சவால் விட்டு இருக்கிறது உலக நாடுகளுக்கெல்லாம். எங்க நாட்டுல ஒரு பெண்மணி தன்னந்தனியாக போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம், அன்டயத்துல எப்ப வேணாலும் சரி. அந்த பெண்ணுக்கு அந்த நாட்டு சட்டம் பாதுகாப்பு தருகிறது. ஏன்னா சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது, தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கும் பொழுது தவறுகள் வந்து அங்க வந்து துடைத்து எறியப்படுங்கிறத சவால் விட்டுருக்கு. அப்படி சவால் விட முடியுமா? இப்படி பாதுகாப்பு இருக்குதா? நீங்க தன்னந்தனியா ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி போக முடியாது. ஹோலி பண்டிகை இப்ப வருது, பள்ளிவாசல்லாம் போத்திக்குங்கன்றாங்க உத்தரப்பிரதேசத்துல. பள்ளிவாசல்லாம் போத்தி நீங்க வெளியில முஸ்லீம்கள் வராதிய, உங்க மேல அள்ளி பூசுவாங்க. சும்மா தெருக்கடைக்கு போனாலும் காய்கறி வாங்க போனாலும் கலர் அள்ளி பூசுவாங்க. ஒரு மாற்று மத சகோதரி, அதாவது ஒரு வெளிநாட்டு ஃபாரினர்ஸ் வந்திருக்கிறாங்க, அவங்க மேல அள்ளி பூசுறாங்க, கண்ட இடத்துல கை வைக்கிறாங்க. ஒரு பெண்மணி நீங்க தனியாக புல்லட்ல நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னாக்க போகக்கூடிய வழிகள்ல எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும், உடல் உபாதைகள்ல இருந்து இப்படி கஷ்டப்பட்டு போகணும்னு இஸ்லாம் சொல்லுதா? சொல்லவே கிடையாது. இன்னலி அலைக்கு ஐனுக்கு ஹக்கா, உங்களுடைய கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, நீங்க அதை செய்யணும், தூங்கணும். வ சஜதிக்க ஹக்கா, உங்களுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. வ சௌஜிக்க ஹக்கா, வ ரப்பிக்க ஹக்கா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய இதையெல்லாம் நீங்க ஃபிளைட்ல ஒரு வசதி இருக்கு, ஃபிளைட்டுங்கிற ஒண்ணு இருக்குது, ஃபிளைட்ல ஏறி போக வேண்டியானே, அதுக்கு வசதி இல்லைன்னா இஸ்லாத்துல போகவே தேவையில்லையே. வசதி படைச்சவங்களுக்கு காசு உள்ள ஆளுக்கு தான் கடமை. காசே இல்லைங்கிறப்ப இப்படி ரிஸ்க் எடுத்து போய் நீங்க ரஸ்க் சாப்பிடணும்னு என்ன இருக்கு? அப்படி போகணும்னு அவசியம் கிடையாது, மார்க்கம் சொல்லவும் கிடையாது. அப்ப ஆணும் சரி பெண்ணும் சரி, இது வந்து ஒரு பெரிய வீர தீர செயலாக நீங்க சொல்றீங்க. இப்படி செய்யறது வந்து பாரதூரமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்னு நம்ம சொல்லணும். மார்க்கம் அப்படித்தான் சொல்லுது. எந்த அடிப்படையில நீங்க இதை மாதிரி செஞ்சு போனீங்க? அப்ப அந்த பெண்மணி இடத்துல நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அந்த பெண்மணியை பார்த்து பல சிங்க பெண்கள் இங்கிருந்து நீங்க கிளம்புனீங்கன்னாக்க உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படுங்கிறதும் நம்ம சொல்றோம். போற வழிகளில் வாகனங்கள்ல போகும்போது நீங்க உட்கார்ந்து போகும்போது முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், பெட்ரோல் திடீர்னு நின்றும் போகும், திடீர்னு பஞ்சர் ஆகும். இருட்டுக்குள்ள பஞ்சராகி நட்டனரு பைபாஸ்ல நின்றீங்கன்னா ஒரு பெண்மணியுடைய நிலைமை என்ன? பெண்ணா வேற இருக்கிறீங்க, என்ன ஆகும்? அப்ப இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். அது மாதிரி உணவு பிரச்சனை வரும். நீங்க அன்டயத்துல முழிச்சு கண்ணு ஓட்டு, நீங்க வாகனம் ஓட்டும் போது டைஜஸ்ட் ஆகக்கூடிய சுரப்பிகள் எப்ப நைட்ல சுரக்குமா, அதுல பிரச்சனை வரும், தூக்க பிரச்சனை வரும். இப்ப கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம, உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லி நீங்க போனீங்கன்னா இதை எங்க மார்க் அனுமதிக்குது? இது எல்லாரும் போங்கன்னு சொல்லி நான் எப்படி எல்லாம் வந்து போய் அப்ரூவ்டு வாங்கினேன் அப்படின்னு மஞ்சள் கலர் ஸ்லிப்பெல்லாம் காட்டி இப்படி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வண்டியில கொட்டை எழுத்துல எழுதி ஒட்டிக்கிட்டு ஒரு பெண்ணாக வேற இருந்து கொண்டு நீங்க வந்து புல்லட்ல நீங்க போட்டு போனீங்க அப்படின்னாக்க இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், உங்களுக்கும் பிரச்சனை.
அப்ப யாராவது இதை நீங்க வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு போனீங்கன்னு சொன்னாக்க தயவு செய்து இதை முன்மாதிரியாக எடுக்காதீர்கள். இது வந்து ஒரு பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும். துபாய்க்கு போய் துபாயில ஓகே, துபாயில வந்து கப்பல்லையும் போகலாம், ஃபிளைட்லையும் போகலாம். துபாயில பாதுகாப்பு இருக்கு. இங்க இருந்து போகும்போது துபாய் வரைக்கும் பாதுகாப்பு இருக்கா? பாதுகாப்புங்கிறது வந்து மிக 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 குறைவு. ஏதோ தலநசிப் இருந்து டக்குன்னு நீங்க அங்க போயிட்டீங்கன்னா அடுத்த முறை நீங்க போவீங்களா என்னங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏதோ டப்புன்னு உங்களுக்கு தலநசிப் இருந்து போயிட்டீங்கன்னா ஓகே. போகக்கூடாது. இடையில வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துச்சு, விபத்துக்கள் எவ்வளவு நடக்குது, விபத்து நடந்துச்சு அப்படின்னாக்க இதுக்கு என்ன யார் பொறுப்பு? அப்ப மார்க்கம் தடை செய்ததை. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நடந்தே ஹஜ் செய்ய போறேன்றார். ரசூல்லா சொல்றாங்க, நீங்க முதல்ல ஒட்டகத்துல ஏறி போங்க. அப்ப வாகனம் ஒட்டகம் தானே, நீங்க நடந்து போகணும்னு அவசியம் கிடையாது, ஒட்டகத்துல ஏறி போங்க. அப்படி அதுக்கு வசதி இல்லைன்னா நம்ம போகவே தேவையில்லை. பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தலாம், நம்ம போக தேவையில்லை. அப்ப அப்படி இந்த பாத யாத்திரையாக போறது இந்த மாதிரி இதுவும் வாகனம் தானே சொல்லுவீங்க, அதுவும் ஒட்டகம் இதுவும் பைக்கு, வாகனம் தானே, வித்தியாசம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த காலத்துல வந்து பக்கத்துல, அது மக்கா மதீனா அதுக்குள்ள பக்கத்துல தான் கேட்கறாங்க, சட்டம் சொல்றாங்க. இது பக்கத்துலயா ரொம்ப தூரத்துல ஒண்ணு. இப்போ வாகனம், அப்ப வாகனம் வசதிங்கிறது அது மட்டும்தான். இப்ப வாகன வசதி நிறைய இருக்கு. ரெண்டாவது இப்படி போகணும்னு அவசியமும் கிடையாது. அப்போ ஃப்ளைட் ஏறி போகக்கூடிய விஷயங்கள் இருக்கு. முடியலைன்னா பேசாம வீட்டுல தொழுதுகிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு திக்ரு பண்ணிக்கிட்டு அப்படி நீங்க வந்து அப்படி அல்லாஹ் வந்து கேட்கவே கிடையாது உங்கள்கிட்ட. ஆகையால இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விலகி கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை விளங்கி கொண்டு சரியான முறையிலே அமல்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல. காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். 2 ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. 20 ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் MABL அவர்கள் 20 ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று 2 விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள், உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.